அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 574 பெருக்கல் 498 இதை கால்குலேட் பண்ணோம்னா 852 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 542 கர்னியா ப்ளஸோட ரிசல்ட்டு. இன்றைக்கி ரெண்டு நம்பர், அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஒரு அட்டகாசமான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா பெருக்கல் முறையில் 933 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 227 652. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 652 நோட் பண்ணிக்கிறோம். 652. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 255. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு நண்பா. 255 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணோம்னா 237 915. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 915 நோட் பண்ணிக்கிறோம். 915. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 987 ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 987 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணோம்னா 920 871. இதில் கடைசியில் மூணு நம்பர் 871 நோட் பண்ணிக்கிறோம். 871. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணோம்னா 326 55. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 655 நோட் பண்ணிக்கிறோம். 655. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 585. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 545 805. இதில் கடைசிக்கு நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. அடுத்து பார்த்தீங்கன்னா 949 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணோம்னா 885 417. இதில் கடைசி நம்பர் 417 நோட் பண்ணிக்கிறோம். 417. அடுத்து பார்த்தீங்கன்னா 952 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 888 216. இதில் கடைசி நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 665. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 665 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 620 445. இதில் கடைசி இருக்க நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. அடுத்து பார்த்தீங்கன்னா 138 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணோம்னா 128 754. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 754 நோட் பண்ணிக்கிறோம்.
754. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 578 அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 578 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 539 274. இதில் கடைசி நம்பர் 274 நோட் பண்ணிக்கிறோம். 274. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 205. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 191 265. இதில் கடைசி நம்பர் 265 நோட் பண்ணிக்கிறோம். 265. அடுத்து பார்த்தீங்கன்னா 910 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 910 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 849 030. இதில் கடைசி நம்பர் 030 நோட் பண்ணிக்கிறோம். 030. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 734. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 734 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 684 822. இதில் கடைசி நம்பர் 822 நோட் பண்ணிக்கிறோம். 822. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 889. எட்டாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 889 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 829 437. இதில் கடைசி நம்பர் 437 நோட் பண்ணிக்கிறோம். 437. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். நான் 274. ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 274 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 255 642. இதில் கடைசி நம்பர் 642 நோட் பண்ணிக்கிறோம். 642. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 574. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 535 542. இதில் கடைசி நம்பர் 542 நோட் பண்ணிக்கிறோம். 542. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 542. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் பி, நாலாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இங்கே வந்த நம்பர் அப்படி இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்தது 542 பெருக்கல் 933 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 933 இதை கால்குலேட் பண்ணோம்னா 505 686. இதில் கடைசிக்கு நம்பர் 686 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 686. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 13/6/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 14ஆம் தேதி நிர்மல் 384வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பி சி போர்டில் வந்து 28 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அது நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 34 நாள் ஆச்சு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நம்ம ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு அஞ்சாம் நம்பர், பி போர்டு நாலாம் நம்பர், சி போர்டு ரெண்டாம் நம்பர், அதாவது 5 4 2. நேற்று பார்த்தோம்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதே நம்பரை தூக்கி இன்றைக்கி பார்த்தோம்னா ஏபி போர்டில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, கொடுத்த நம்பரை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் மறுபடியும் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் 0, அந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. பி போர்டில் ரெண்டாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பர் இருந்து வின்னிங் உள்ள நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். ஏன்னா இது இந்த ரெண்டு நம்பர் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த 4 நம்பர் பார்த்தோம்னா ரொம்ப அதிக நாள் ஆயிருச்சு, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் வின்னிங் வரல, இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் பண்ணி வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.